நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 25/9/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6 மணி 3 நிமிடம். திதி இன்று மாலை 5 மணி 55 நிமிடம் வரை அஷ்டமி, அதன் பின்பு நவமி. நட்சத்திரம் அதிகாலை 4 மணி 12 நிமிடம் வரை மிருகசீரிஷம், அதன் பின்பு திருவாதிரை. நாம யோகம் இன்று காலை 7 மணி 42 நிமிடம் வரை வியாதிபாதம், பின்பு வரியா. கரணம் மாலை 5 மணி 55 நிமிடம் வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துல கரணம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6 மணி 2 நிமிடம் வரை மரண யோகம், அதன் பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. குளிகை காலை 10:30லிருந்து 12 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் என்று அதிகாலை 4 மணி 12 நிமிடம் வரை விசாகம், அதன் பின்பு அனுஷம். சரி, இன்றைய தினம் நேத்திரம் கண், இரண்டு கண்ணும் திறந்திருக்கும். ஜீவன் அரை ஜீவன் தான் இன்னைக்கு இருக்கும். அஷ்டமி என்பதால் சுபகாரியங்களை தவிர்த்து மற்ற எல்லா வேலைகளும் செய்யலாம். அன்றாட வேலைகள் அத்தனையும் செய்யலாம். இது தேய்பிறை அஷ்டமி. நேற்று மாலையே அது பிறந்து விட்டதனால் செவ்வாய்க்கிழமை மாலையே பைரவர் அபிஷேகம் எல்லாம் நடக்கும். ஏன்னா இன்னைக்கு 5 மணி 55 நிமிடம் வரை இருக்கு. இருந்தாலும் பகல் முழுவதும் இருக்கிறதுனால சில விஷயங்களை தவிர்ப்பது நன்மை. புதியதாக ஆரம்பிக்கிறதோ அதுவோ அதெல்லாம் தவிர்ப்பது நன்மை. அன்றாட நம்ம செய்கின்ற வேலை அத்தனையும் செய்யலாம், தப்பு கிடையாது. இன்றைய தினம் புதன்கிழமை. புதன்கிழமையில் வருகின்ற இந்த அஷ்டமி செவ்வாய்க்கிழமை மாலையே ஆரம்பித்ததால் இந்த பைரவருக்கு கடன் தொல்லை இருப்பவர்கள் அதே போல செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து மிருகசீரிஷ நட்சத்திரமும் இணைந்து வருவதால், அதே போல புதன்கிழமை இன்று நேற்று மாலை அபிஷேகம்லாம் முடிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை இன்னைக்கு செய்யலாம். என்ன செய்யலாம்? புதன்கிழமை அஷ்டமியும் இருக்கு, அதே சமயத்துல மிருகசீரிஷம் முடிஞ்சு திருவாதிரை ஆரம்பமாகிறது.
அப்படி இருக்கும்போது இந்த கருப்பண்ண சுவாமி, நல்லா புரிஞ்சுக்கோங்க, கருப்பண்ண சுவாமி, அந்த கருப்பண்ண சுவாமிக்கு போயிட்டு காலையில நீங்க 2 நல்லெண்ணெய் தீபம் அரளிப்பூ போட்டு உங்களுக்கு வரவேண்டிய பணம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு வரவேண்டிய பணம் யாராவது கொடுக்கணும் அப்படின்னு இருந்தால் அந்த கருப்பண்ண சுவாமிக்கு போயிட்டு தீபம் ஏற்றி அரளிப்பூ போட்டு, அதுவும் செவ்வரளி போட்டால் இன்னும் சிறப்பு, வேண்டிக்கிட்டு வாங்க. ஒவ்வொரு வாரமும் இதை செஞ்சுக்கிட்டே வரும்போது வேண்டிக்கோங்க, உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் வேண்டுங்க. நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு வேண்டாதீங்க. ஏன்னா வேண்டிட்டு செய்யலைன்னா அதுவே பெரிய குத்தமாயிடும். என்னால இயன்றதை செய்கிறேன், அவ்வளவுதான். ஒரு 10 ரூபா கூட உண்டியல போட்டு வரலாம். அதனால இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு வேண்டுவதை விட்டுட்டு என்னால் இயன்றதை நான் செய்கிறேன், என் பணத்தை மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேளுங்க. நிச்சயமா இது நடக்கும். ஏன்னா கருப்பண்ண சுவாமி காவல் தெய்வம். காவல் தெய்வமாய் இருந்து அவர் கையில பாருங்க அருவா வச்சிருப்பார். அதனால போயிட்டு அவர்கிட்ட உங்களுடைய கோரிக்கையை வச்சுட்டு வாங்க. அதுவும் புதன்கிழமையில இந்த அஷ்டமி வரக்கூடிய நாள்ல இதை செய்யும் போது இன்னும் சிறப்பு. நீங்க கொண்டு செல்லுகின்ற பொருள் இன்னைக்கு அருகம்புல்லு மட்டும் கொண்டு போங்க, வேற எதுவும் வேண்டாம். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கன்னியா லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புத பகவானும் கேது பகவானும், அதே போல துலாத்தில் சுக்கிர பகவான், தனுசில் மாந்தி பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சந்திர பகவானும் அங்காரக பகவானும் இணைந்து இருக்கிறார். இதுல ஒரு கோச்சார பலன் ஒண்ணு சொல்லலாம்னு நினைக்கிறேன். எப்பொழுதுமே கோச்சார பலன் நமக்கு சில நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். எல்லாரும் ஜாதக ரீதியா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? குரு கேது இணைந்தால் கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுவே வேற மாதிரி ஒரு விஷயத்தையும் செய்யும். என்ன செய்யும்? நம்ம மக்கள் மத்தியில் அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், நம்ம நண்பர்கள்லாம் இருப்பாங்க. அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் ஒரு மதிப்பு மரியாதை குறைகின்ற ஒரு தருணத்தை இது ஏற்படுத்தும். இதுதான் கோச்சார பலன். ஒரு சில நேரத்தில் நமக்கு நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். அதை பற்றி ஒரு முழு விளக்கத்தோடு ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கிரகத்தோடு சேரும்போது என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத நாளையிலிருந்து அதை பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, நம்ம இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு நீர்னா என்ன? தண்ணீர். இந்த தண்ணீர் குடித்தால் வாழ்நாளில் கடனே இருக்காது, கடன் கூட சீக்கிரமா அடையும். அது என்ன தண்ணி அப்படின்னு பார்ப்பதற்கு முன்பு ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, வாழ்க்கையில நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இன்றைய காலகட்டத்துல இருக்கும். ஏன் அந்த பிரச்சனை வருது அப்படின்னா, ஆசைகள் அதிகம் இல்லையா? ஆசைகள்னா என்ன? இப்போ எல்லார் வீட்டிலையுமே பார்த்தீங்கன்னா ஏசி இல்லாத வீடு இல்லை, ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடு இல்லை. ஒரு வீட்டிற்கு தேவையான எல்லா பொருட்களும் நம்ம வீட்டிலே இருக்கணுன்ற ஒரு ஆசை. அது தப்பே கிடையாது. அந்த ஆசை வைத்தால்தான் நிறைவேறும். எப்பொழுதுமே மனோகாரகன். நாம் எதை நினைத்து மனசுல அதீதமா ஆழமா நினைக்கிறோமோ அது நமக்கு நடக்கும். நான் என்ன சொல்றேன்னா, எல்லாம் தேவை, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா கடன் வாங்கி வாங்காது. ஏன்னா கடன் வாங்கி வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கடனை ஒருத்தர் கேட்கும்போது அந்த இடத்துல மனசு நமக்கு பதில் சொல்லிடலாம். வீட்டில் இருக்கிற பெண்கள், வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் நம்ம அப்பா இப்படி கேட்குறாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் அவங்களுக்கு ஏற்படும் இல்லையா? அப்ப என்ன ஆகும்னா, ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல வரும். கடன் வாங்குங்க, அத்தியாவசியத்துக்கு வாங்குங்க, அனாவசியத்துக்கு வாங்காதீங்க. நிறைய பேர் அனாவசியத்துக்கு வாங்கி ஆடம்பர வாழ்க்கைக்காக வாங்கி நிறைய கஷ்டத்துல மாட்டிக்கிட்டு கடைசியில என்ன பண்ண, இப்போ ஒரு பொருள் ஒரு இடம் கூட வாங்குறாங்க அப்படின்னா, ஒரு வீடே வாங்குறாங்கன்னா இஎம்ஐ போட்டு வாங்கிடுவாங்க. அது நல்ல நேரம் இருக்கிற வரைக்கும் நமக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு காலகட்டம் வரும்போது ஒரு 6 மாசம் 7 மாசம் ஒரு வருஷம் கட்டலைன்னா வட்டிக்கு வட்டி வட்டிக்கு நிறைய பேர் இஎம்ஐ போட்டு வீடு வாங்கி அதை விற்று அந்த இஎம்ஐ அந்த கடனை அடைச்சிட்டு ஒன்றுமே இல்லாத வெளில வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் எங்கள் வீட்டில் உள்ள ஒருத்தருக்கு நடந்திருக்கு. அதனால நமக்கு எப்பொழுதுமே விரலுக்கேற்ற வீக்கம்னு ஒரு பழமொழி அந்த காலத்துலன்னு சொல்லுவாங்க. அதை பயன்படுத்திக்கோங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதனால இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த தண்ணீரை குடித்தால் வாழ்நாளில் கடனே இருக்காது. என்ன தண்ணீர் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துட்ற. இந்த புரட்டாசி மாதம் புண்ணியமான ஒரு மாதம், புண்ணியத்தை தேடி தேடி தரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நமக்கு இருக்கக்கூடிய நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர வேண்டுமென்றால், கடன் சுமை குறைய வேண்டுமென்றால், செல்வ செழிப்பில் பெரிய குபேரனாக மாற வேண்டுமென்றால் புரட்டாசி மாதம் முழுவதும் எந்த தீர்த்தத்தை பருக வேண்டும் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தை புண்ணிய மாதம் என்று சொல்லிட்டோம் இல்லையா? ஆனா புரட்டாசி மாதத்தில் பாவம் சேர்க்கக்கூடிய எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. இது நான் சொல்லல, விஞ்ஞான ரீதியாக அறிவியல் ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, ஆன்மீக ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும் சரி, அல்ல ஆன்மீக ரீதியாக உங்கள் வாழ்க்கையை சீர் செய்வதற்கும் சரி, அல்ல அதை போல நிறைய உயிரினங்களுக்கு உங்களால் முடிந்த தானத்தை உங்கள் கையால் செய்ய வேண்டும். நிறைய மரக்கன்றுகளை நடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். சரி, அது என்ன தீர்த்தம்னு பார்க்கலாமா? பெருமாள் தீர்த்தத்தின் மகிமையே மகிமைதானே. அது மட்டும் அல்லாமல் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு புரட்டாசி மாதம் முழுவதும் தினமும் சென்று பெருமாளை வழிபாடு செய்து அந்த கோவிலில் கொடுக்கும் தீர்த்தத்தை பருகிவிட்டு பெருமாள் சடாரியை தலைமீது வைத்துக்கொண்டு பெருமாள் கோவிலில் சிறிது நேரம் அமர்ந்து உங்கள் கடன் சுமை தீர வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தால் நிச்சயம் இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள் உங்கள் கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். புரட்டாசி மாதத்தில் தினமும் பெருமாள் தீர்த்தத்தை யார் ஒருவர் பருகுகிறார்களோ பெரும் பாக்கியம். அது உங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் நமக்கு. முடிந்தவர்கள் இன்றிலிருந்து அல்லது நாளையிலிருந்து இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு தரும் தீர்த்தத்தை பருகி கொள்ளுங்கள். கொஞ்சம் தீர்த்தத்தை வாங்கி வந்து நீங்கள் குடிக்கின்ற தண்ணீரில் சேர்த்துவிட்டு அந்த தண்ணீரை நாள் முழுவதும் குடிப்பது மிக மிக நல்ல பலனை கொடுக்கும். கோவிலுக்கு செல்ல முடியவில்லை, எங்களால் பெருமாள் தீர்த்தத்து கிடைக்கவில்லை என்று செய்வது, நீங்கள் உங்க வீட்டிலேயே ஒரு நீரை எடுத்து அதில் 2 துளசி இலைகளை போட்டு அந்த தீர்த்தத்தை பருகுங்கள்.
துளசி தீர்த்தத்தை இந்த புரட்டாசி மாதத்தில் எவ்வளவு குடிக்கிறீர்களோ, கோவிந்தா நாராயணா பெருமாளே என்ற மந்திரத்தை எத்தனை முறை சொல்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்கள் கடன் சுமை குறையும், கஷ்டங்களும் குறையும். உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தாலும் அது விலகும் என்பது நம்பிக்கை. எப்பொழுதுமே ஒரு விஷயத்து மேல நம்பிக்கை வைத்து செய்தால் எந்த எளிய பரிகாரமும் உங்களுக்கு நிச்சயம் பலனளிக்கும். அதனால இந்த புரட்டாசி மாதத்தில் துளசி தீர்த்தத்தை தினமும் பருகி வந்தால் உங்கள் கடன் சுமை, கடன் பிரச்சனை, ஆரோக்கியம், தேவையற்ற பிரச்சனை அத்தனையும் விலகும். முடிந்த அளவுக்கு அசைவ சாப்பாட்டை தவிர்த்து விடுங்க, மிகவும் நன்மையை தரும். சரி, நம்ம அன்றாடம் சொல்கின்ற ஒரு சொல் என்ன என்றால், கண் திருஷ்டி பொடி, ஐஸ்வர்ய பொடி, ஏவல் பில்லி சூன்யம் செய்வினை விலகி வீட்டிற்குள் குலதெய்வம், கடவுளுடைய ஒரு அனுக்கிரகம், உங்களுடைய வீட்டில் என்றென்றும் சந்தோஷம் பெருக, அமைதி நிலவ, பொருளாதாரம் ஏற்றம் கிடைக்க இந்த சக்கரம் 9க்கு 9. அதே போல ஸ்ரீயந்திரம். நான் இன்னொன்னு சொல்லியிருக்க, ஆயுத பூஜை ஒரு ஒரு கம்பெனிலையும் ஒவ்வொரு வீட்டிலையும் ஆயுத பூஜை கொண்டாடுவோம். அதற்கு உண்டான ஒரு சில பொருட்கள் தரப்படும். அது என்னென்ன பொருட்கள் என்றால், கோமதி சக்கரம், ஸ்ரீயந்திரம், அதே போல குண்டுமணி, சோழி, ஒரு 11 பொருட்கள் உங்களுக்கு தரப்படும். வேண்டுவோர் அணுகலாம். அதை அப்படியே வைத்து நீங்க பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். வியாபார விருத்தி எந்திரம், லக்ஷ்மி குபேர காயினு, சூரிய சக்கரம், லக்ஷ்மி குபேர காயினு, வலம்புரி சங்கு, தாமரை மணி 11, மகாலட்சுமி சோழி 11, கோமதி சக்கரம் 11, 7 குதிரை போட்ட ஒரு ஸ்டிக்கரு, அதே மாதிரி சந்தன ஊதுபத்தி, பச்சை கற்பூரம், தாழம்பு குங்குமம், இது அத்தனையும் கொடுக்கப்படும். வாங்கி ஆயுத பூஜையை சிறப்பாக கொண்டாடுங்கள். அதுவும் கம்பெனி வச்சிருக்கிறவங்க இதை அந்த இடத்திலேயே வைத்து தினமும் வழிபாடு செய்தால் செல்வ வளம் பெறும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, தன வரவு சிறப்பாக இருக்கும். நலம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கின்ற ஒரு நாள். அதே போல உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலம் நிறைய ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாள். நின்று போயிருந்த சில வேலையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். மேலதிகாரிகள்லாம் உங்களுக்கு உதவிகள் செய்கின்ற ஒரு வாய்ப்பு. உழைப்புக்கேற்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபகரமான வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், லாபமும் இருக்கும். அதற்கு ஏற்றாற் போல செலவுகளும் வரும். அந்த செலவு அவசியமானதா என்று யோசிச்சு அந்த செலவை செய்யுங்கள். உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலம் நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். தன வரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளெல்லாம் குறையும். சக ஊழியர்களால் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்ப நபர்களிடம் இருந்து மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் நல்ல லாபங்களும் கிடைக்கும், செலவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, எதிர்மறை சிந்தனைகள் எல்லாம் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். நண்பர்கள் மத்தியில ஒத்துழைப்பு கிடைக்கும். சந்திரமங்கல யோகத்தை கொடுக்கும். அதே போல வண்டி வாகனங்கள் பழுதாகி இருந்தால் அதெல்லாம் சீர் செய்யக்கூடிய ஒரு தருணம். நீங்க எதிர்பார்த்திருந்த உதவிகரம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். உதவிகரம் கிடைக்கும். கடினமான வேலையை கூட சாதாரணமாக செய்து முடிச்சிருவீங்க. இன்னைக்கு வெளியூர் வேலை வாய்ப்புகள் உங்கள், அதாவது புதிய வாய்ப்புகள் தேடிக்கொண்டிருந்தால், வெளியூர்ல வேலை வாய்ப்புகள் தேடிக்கொண்டிருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு ஈடேறக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. ஆனால் ஒரு சில விஷயத்தில் பொறுமையை கையாளணும். பேசும்போது நிதானத்தோட பேசணும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம்லாம் சாதகமாக அமையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, இன்றைய தினம் தன வரவு, அதே மாதிரி செலவும் இன்னைக்கு கூடும். அரசு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாள். பண பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு குறையும். சிக்கனமா செயல்படுங்க, நிச்சயமா பண பிரச்சனை குறையும். விலையுயர்ந்த பொருட்கள்ல கவனம் தேவை. வெளியூர் பயணங்களால் தேவையற்ற அலைச்சல்கள்லாம் ஏற்படும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்திடுங்க. உங்களோடு இருப்பவர்களை அனுசரித்து செல்லுங்கள். குடும்பத்தில் உள்ளவர்களிடமும் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் வியாபார ரீதியாக குடுக்கல் வாங்கல் இருந்தால் அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைய நாள் தொழில் புரிவோர்களுக்கு இன்றைய தினம் போட்டிகள் நிறைந்து இருக்கும். போட்டி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அதனால போட்டி நிறைந்திருக்கும். கவனமாக உங்கள் செயல்பாடு இருக்கட்டும். பண விஷயத்துல கவனமாக இருங்க இன்றைய தினம். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சின்ன சின்ன தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. வார்த்தையில சூடு இருக்கக்கூடாது. அதாவது வார்த்தையில சில பேர் நெருப்பை கக்கிற மாதிரி பேசுவாங்க. அந்த ஒரு பேச்சை இன்னைக்கு நிதானத்தோட பேசுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன தொழில மாற்றங்கள் செய்வதன் மூலம் உங்களுக்கு நிறைய லாபங்கள் இன்னைக்கு கிடைக்கும். அதே போல பிரிந்த உறவினர்கள் உங்களிடம் வலிய வருவார்கள். வேண்டுமா வேண்டாமா என்றது நீங்க தான் நிர்ணயம் செஞ்சுக்கணும். நீண்டகால எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். கலைப்பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் நட்பு நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, பயணங்கள் மூலம் எண்ணங்கள்லாம் ஈடேறக்கூடிய ஒரு நாள். அரசு வழியில உதவிகரம் கிடைக்கும். அதே போல சாதகமாகவும் அமையும். மனசுல ஒரு தைரியம் பிறக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். நண்பர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். புதிய வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். தெய்வீக காரியங்களில் ஈர்ப்பு அதிகரிக்கும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் ஈடேறும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். உத்தியோகத்தில் எதிர்பாராத மாற்றங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். புதிய நபர்களால் நிறைய மாற்றமான சூழல்லாம் இன்னைக்கு அமையும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மனசுல ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். ஜாமீன் சார்ந்த விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் மனதில் ஒரு விதமான சலனம் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதை பார்த்து கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சலனம்னா என்ன? தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற நினைவுகள், இதுதான். அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சிட்டிங்கன்னா சிந்தித்து செயல்பட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, பிள்ளைகளால் தேவையில்லாத மன சங்கடங்கள்லாம் ஏற்படும். இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால புதியதா எதையும் செய்ய வேண்டாம். அன்றாட வேலைகளை செய்யுங்க. வார்த்தையில நிதானத்தை காட்டுங்க. அதாவது நீங்க எதிர்பார்த்திருந்த சில வேலையெல்லாம் இழுபறியாதான் இருக்கும். அதே போல தேவையற்ற செலவுகளை செய்யாதுங்க. செயல்ல ஒரு விதமான ஆர்வம் இல்லாமல் இருக்கும். ஆர்வத்தோடு செய்யுங்க. வண்டி வாகனங்களை பயணம் செய்யும்போது ரொம்ப கவனமா பயணம் செய்யுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் உள்ளவர்களிடமும் உறவினர்களிடம் பேசும்போது ரொம்ப ரொம்ப நிதானத்தை கடைபிடிங்க. இன்றைய நாள் மிகவும் கவனம் தேவையான ஒரு நாள். சந்திராசிரமம் இருக்கிறதுனால விநாயகப் பெருமானை வணங்கிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சங்கடங்கள் உண்டாகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கை இருப்புகள்லாம் குறையும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, நண்பர்களின் வருகை மனதிற்கு மன நிறைவை கொடுக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். தொழிலில் புதிய சலுகைகள் அறிமுகப்படுத்தி லாபங்கள் பெறுவீங்க.
வங்கி கடன் உதவிகள் சிலருக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்து தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். அதே மாதிரி வேலை செய்பவர்களுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு வேலை பளுவெல்லாம் குறைகின்ற ஒரு நாள். வீடு மனை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில், அதாவது வாங்க விற்க அப்படி இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் லாபமாக இருக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் பெரிய மனிதர்களின் உதவிகரம் இன்னைக்கு கிடைக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன நிறைவு இன்னைக்கு ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, எந்த காரியத்தையும் தைரியமாக செய்து முடிக்கின்ற ஒரு நாள். குறுகிய தூர பயணங்கள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். மனதளவில் சில திடீர் முடிவுகளை எடுப்பீங்க. வழக்கு தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்தியோக ரீதியாக வெளியூர் செல்லும் வாய்ப்புகள்லாம் அமையும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகளெல்லாம் மறையும். கொடுத்த கடன்களெல்லாம் உங்களுக்கு வசூலாகுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிற ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் மறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மனதில் சுபகாரியம் தொடர்பான சிந்தனைகள்லாம் மேம்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் பொருளாதார ரீதியாக ஏற்றம் இறக்கம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம். வண்டி வாகன பராமரிப்பு தொடர்பாக உங்கள் கையில் இருக்கின்ற பொருளாதாரம் செலவுகள் ஆகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அது செய்யலாமா வேணாமான்னு நீங்க யோசிச்சு பண்ணுங்க. அடமான பொருட்களை மீட்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உண்டாகுகின்ற ஒரு தருணம். அதே போல குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது மிகவும் நன்மை. படிப்பில் இருந்து வந்த மந்த நிலை குறைகின்ற ஒரு தருணம் ஏற்படும். படிக்கின்ற மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தருகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உடல்நிலையில் சற்று மந்த நிலை ஏற்படும். தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படுங்கள். மறதி சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். உறவினர்கள் பற்றிய புரிதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம். தேவையற்ற செலவுகளால் சில நெருக்கடிகள் உண்டாகுகின்ற ஒரு வாய்ப்பு. உத்தியோகத்தில் உடனிருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகரம் சாதகமாக அமையும். நல்ல செயல்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் மந்தமான ஒரு நாளாக அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.